அன்பான உறவுகளே, இன்றைக்கி நம்ம எறா தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு தட்டி தான் தாளித்தோம், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழைய நல்லா வேகணும். நல்லா வதங்கினா தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல எறா தொக்குக்கு, அதனால் வந்துட்டு நல்லா வேகணும். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எறாவை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னொரு கரண்டி போட்டுக்கலாம். இன்னொரு கரண்டி போட்டுக்கலாம். நம்ம இன்னொரு ஸ்பூன் போட்டாச்சு மிளகாத்தூள். உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. போட்டு அப்படியே நல்லா வேகட்டும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, அதிலே வேகட்டும்.
நல்லா அந்த மிளகா சாந்து வாடையெல்லாம் போட்டோம். பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, அவ்வளோ தண்ணி விட்டுடுச்சு பாருங்கள் எறா. அதுக்கு தான் தண்ணியே இதுக்கு காட்டக்கூடாது. அப்படியே அந்த தண்ணியிலே வேகட்டும். உப்பெல்லாம் சேர்த்தாச்சு, எல்லாமே போட்டாச்சு, மசாலாலாம் அப்படியே நல்லா வேகட்டும். அந்த மிளகாத்தூள் வாடையெல்லாம் நல்லபடியாக போகட்டும். எல்லாமே போன பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு எறா தொக்கு இன்றைக்கி நம்ம செய்கிறோம். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. எல்லார் வீட்லேயும் இப்படி தான் செய்வீங்க, இருந்தாலும் நாங்கள் போடுற வீடியோ அப்படி. சரிங்க, சரி இருங்க, கொஞ்சம் நேரம் பார்ப்போம். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியெலாம் வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு, தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எறாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.